ஜாதகத்தை பார்த்து தான் அந்த யோகம் இருக்கா இல்லையாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதா, இல்லை வந்து ஒருத்தவங்களை பார்த்தாலே நீ ரொம்ப அதிர்ஷ்டமான பொண்ணுப்பா, நீ ரொம்ப அதிர்ஷ்டமான பையன்லாம் சொல்லுவாங்க. அது வந்து எப்படி சார் கண்டுபிடிக்கிறாங்க, எப்படி தெரிஞ்சுக்கலாம் நம்ம?
பெண்களுடைய நெற்றி வந்து கொஞ்சம் நீளமாகவோ அல்லது அகலமாகவோ இருந்தது அப்படின்னா அந்த பெண் யோகசாலியாக வருவாங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி உங்களுடைய புருவம் வந்து நெற்றி கீட்டு மாதிரி இருக்கும் இல்லையா, அதாவது மூன்றாம் பிறை போல நெற்றி கீட்டு இருக்கிற மாதிரி இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி வடிவத்தில் வந்து பெண்களுடைய புருவம் இருந்தது அப்படின்னா.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையிறது. நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam Dr.K.Ram sir நிகழ்ச்சியில் இணையிறாரு. அவரை welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்.
சார், நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் வந்து உள்ளது உள்ளபடியே நீங்கள் சொல்லிடுறீங்க, இருக்கு இல்லை இல்லை நடக்கும் நடக்காது அப்படிங்கிறது கரெக்டாக சொல்லிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க சார். கமெண்ட்லேயும் நிறைய வரவேற்பு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில் அடுத்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க சார். என்னன்னா, நம்ம ஒருத்தவங்களுக்கு வந்து யோகம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் ரொம்பவே முக்கியம் இல்லையா? ஸோ ஜாதகத்தை பார்த்து தான் அந்த யோகம் இருக்கா இல்லையாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதா, இல்லை வந்து ஒருத்தவங்களை பார்த்தாலே நீ ரொம்ப அதிர்ஷ்டமான பொண்ணுப்பா, நீ ரொம்ப அதிர்ஷ்டமான பையன்லாம் சொல்லுவாங்க. அது வந்து எப்படி சார் கண்டுபிடிக்கிறாங்க, எப்படி தெரிஞ்சுக்கலாம் நம்ம?
பொதுவாகவே எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் யோகம் அப்படிங்கிற மூன்று எழுத்தும் இருக்கும், தோஷம் அப்படிங்கிற மூன்று எழுத்தும் மறுபக்கம் இருந்துகிட்டு இருக்கும். இதுதான் பிரபஞ்ச இயல்பு அப்படிங்கிறது பொதுவான விஷயம். அந்த வகையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய யோகங்களையோ அல்லது ஒருவருக்கு இருக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களையோ வந்து ஜாதகம் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணுமான்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஜாதகம் பார்க்காம தெரியாதா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, சாதாரணமாக ஜாதகம் இல்லாதவங்க கைரேகை பார்த்து நிச்சயமாகவே தெரிஞ்சுக்க முடியும். எனக்கு கைரேகை பார்த்தும் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சும்மா என்னையை பார்த்த உடனேயே எனக்கு யோகம் இருக்கா அல்லது நான் அதிர்ஷ்டசாலியா அப்படின்னு என்னை பார்த்து சொல்ல முடியுமான்னு நிறைய பேர் நினைப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்க பொதுவாகவே பெண்களுடைய நெற்றி வந்து கொஞ்சம் நீளமாகவோ அல்லது அகலமாகவோ இருந்தது அப்படின்னா அந்த பெண் யோகசாலியாக வருவாங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி உங்களுடைய புருவம் வந்து நெற்றி கீட்டு மாதிரி இருக்கும் இல்லையா, அதாவது மூன்றாம் பிறை போல நெற்றி கீட்டு இருக்கிற மாதிரி இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி வடிவத்தில் வந்து பெண்களுடைய புருவம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. நான் சொல்லுவது அழகு நிலையம் போகாமல் புருவம் அப்படிங்கிற விஷயத்துக்கு உருவத்தை சேர்க்காம இயற்கையாகவே மூன்றாம் பிறை போல் இருக்கக்கூடிய புருவம் உள்ள பெண்களுக்கு கண்டிப்பாக அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி கருங்கூந்தல் இருக்கக்கூடிய சுருட்டை முடி, சுருள் முடி என்று சொல்லக்கூடிய அந்த மாதிரி கூந்தல் உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக யோகம் இருக்கிறதாக அங்க லட்சண சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இன்னைக்கு நிறைய பேர் வந்து கருங்கூந்தல் அப்படிங்கிறத விட இருக்கிற கூந்தலை வந்து கட் பண்ணக்கூடிய அமைப்பும் இருந்துட்டு இருக்குது. அந்த கூந்தலை வந்து கட் பண்ணக்கூடிய அமைப்பு கூட வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்களில் கட் பண்ணக்கூடாதுங்கிற விஷயத்தையும் நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதே மாதிரி ஒரு பெண்ணுடைய லிப்ஸ்டிக் சம்மந்தப்பட்டது, உதடு சம்மந்தப்பட்ட விஷயங்களுடைய அம்சத்தை பொறுத்து அந்த பெண்ணுக்கு அதாவது கோடீஸ்வர யோகம் இருக்குதா, அதிர்ஷ்டம் இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை உறுதியாக சொல்லக்கூடிய தகுதியும் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு பெண்ணு சிரிக்கும் பொழுது கன்னத்தில் குழி விழுந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த பெண்ணுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இருக்கிறதாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அப்படி விழுகக்கூடிய அந்த குழி கூட வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுடைய கன்னத்தில் இடது பக்கமாக விழுந்துன்னு வைங்களே, கண்டிப்பாக அவங்க மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாக வாழ்வாங்க அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்குது. ஒருவர் கஷ்டப்படும் பொழுது, கஷ்டத்தில் இருக்கும் பொழுது சாப்பாடே இல்லாமல் கஷ்டப்படுகிற மனுஷாளுக்கு இரண்டு கன்னத்திலும் குழி விழுகும் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் நான் சொல்லக்கூடியது அதிர்ஷ்ட குழி அப்படிங்கிற சிரிக்கும் போது விழுகக்கூடிய அந்த அதிர்ஷ்ட குழி அப்படிங்கிறது ஆயுள் முழுவதும் உங்களுக்கு சுகபோகமான வாழ்க்கையை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு வந்து பல்லுக்கு பல்லு இடைவெளி இல்லாமல் கோர்வையான பல்லு இருந்துன்னு வைங்களே, அவங்க சொல்லக்கூடிய சொல்லின் மூலமாக இந்த உலகத்தை வெல்லக்கூடிய பாக்கியம் இருக்கிறதாக சாஸ்திரத்தை சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி சந்து பல் இருக்கும் இல்லையா, சந்து பல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு செலவு அதிகமாக பண்ணக்கூடிய பாக்கியம் வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி சாதாரணமாகவே உங்களுடைய உள்ளங்கைன்னு சொல்கிறோம் இல்லையா, காலையில் எழுந்தோன்னே உள்ளங்கை பார்த்தா நல்லதுன்னு சொல்கிறோம். அது எல்லோருக்குமே பொருந்தி வருமா அப்படிங்கிறத வந்து ஏற்றுக்க முடியாது. ஆனால் நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய கை வந்து ரோஸ் கலராக இருந்துன்னு வைங்களே, இந்த ரோஸ் கலரில் வந்து கை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நிச்சயமாகவே நடக்கும் அப்படிங்கிறது ஜாதகம் பார்க்காம சாமி கேட்காம நீங்களே உட்கார்ந்த இடத்துல சந்தோஷமாக தெரிஞ்சுக்கக்கூடிய அதிர்ஷ்டமாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. பொதுவாகவே கடினமான வேலை செய்கிற ஒவ்வொரு மனுஷாளுக்கும் கை சிவப்பாக வந்துட்டு இருக்கும். நான் சிவப்பு சொல்ல வரல, ரோஸ் கலர் இருந்துன்னு வைங்களே, நீங்கள் வேலை செஞ்சாலும் செய்யாவிட்டாலும் கடுமையான வேலை செஞ்சால் கூட சிவப்பாக இருக்கக்கூடிய அந்த கை வந்து ரோஸ் கலர் இருந்துன்னு வைங்களே, சாதாரணமாக உங்கள் கையை வந்து பாருங்கள், ரோஸ் கலர் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய மனசில் வந்து தன்னம்பிக்கையை வளர்த்துக்குங்க. இந்த உலகத்தில் யாரெல்லாம் உங்களை கேவலமாக பேசுனாங்களோ அவங்களே உங்களை ஆச்சரியமாக பேசக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டசாலியான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிறது உண்மை.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை.
Rajayogam Dr.K.Ram அவர்களின் 35 வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், 30 முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் குலதெய்வ விருட்சம். யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
சூப்பர் சார். நம்மளுக்கு இயல்பாகவே யோகம் வரணும் அப்படின்னா நம்ம குலதெய்வ விருட்சத்தை எப்படி சார் வழிபடலாம்?
அதாவது யோகம் அப்படிங்கிறது குலதெய்வம் விருட்சம் வந்ததுக்கப்புறம் வரப்போகிறது கிடையாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுடைய ஜாதகப்படி உங்களுடைய ஜனனப்படி உங்களுக்கு யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். நான் சொல்லக்கூடிய இந்த கருங்கூந்தல் சம்மந்தப்பட்டது, புருவம் சம்மந்தப்பட்டது, அந்த சந்து பல்லு சம்மந்தப்பட்டது, கன்னத்தில் குழி விழுகக்கூடிய இந்த மாதிரி அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு இருந்து கூட இந்த மாதிரி அதிர்ஷ்டம் உள்ள நிறைய பேரை நான் பார்த்துட்ருக்கிறேன். அந்த அதிர்ஷ்டம் வந்து அவங்களுக்கு பயன்படாமல் அதே அதிர்ஷ்டம் அடுத்தவங்களுக்கு போகுது அப்படிங்கிறத நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு இருக்கக்கூடிய யோகங்களும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் சிந்தாமல் சிதறாமல் அடுத்தவங்களுக்கு போகாமல் உங்களுக்கே பயன்படக்கூடிய மிகப்பெரிய தகுதியை மிகுதியாக கொடுக்கக்கூடிய ஒரே அம்சம் குலதெய்வ விருட்சம்.
சூப்பர் சார். நம்ம குலதெய்வ விருட்சத்தினால இவ்வளோ மேன்மைகள் நடக்குதா அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியம் சார். நிகழ்ச்சிக்கு வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில தினசரி ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினசரி ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள், அதிர்ஷ்ட நிறங்கள் போன்ற விஷயங்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.